என் அன்பின் பிரியமே, நான் உன் வீட்டு வாசலில் நீ என்னை உள்ளே அழைப்பாய் என்று எவ்வளவு நேரமாக கால் கடுக்க காத்திருக்கிறேன் தெரியுமா? என் கால் கடுக்கிறது. உன் வீட்டு வாசலிலே நான் அமர்ந்து விட்டேன். ஆனால் நீ என்னை கண்டும் காணாமல் போகின்றாய். என்னை உள்ளே அழைக்க மனமில்லையா உனக்கு? நான் உன் சாய் தேவா, உனக்கு நல்லது செய்யத்தான் உன் வீடு தேடி வந்திருக்கின்றேன். என்னை தயவு செய்து உள்ளே அழைத்து போ. வாழ்க்கை என்பது ஒரு பட்டம் போல. அதன் நூல் உன் கையில் இருப்பதால் தான் அது நகர்கிறது என்பது நினைப்பது எவ்வளவோ தவறோ, அதை போலத்தான் உன் வாழ்க்கையில் நடக்கும் சில விஷயங்கள் எல்லாம் கஷ்டங்களும் முடிவடையும் காலம் என ஒன்று வரும். வாழ்க்கையில் நீ பயணிக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பக்கங்கள். அவற்றுள் சிரிப்பு, கண்ணீர், சந்தோஷம், கோபம், கஷ்டம், வெற்றி, தோல்வி, ஆசை, நல்லது கெட்டது என எல்லாம் நிறைந்துதான் இருக்கும்.